வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். இந்த கைரேகை ஜோதிடத்தில் ஹாரோஸ்கோப் படி பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த டேட் ஆஃப் பர்த் டைமை வச்சு என்ன ராசின்றது அவங்கவுங்களுக்கு தெரியும். சில பேருக்கு வந்து அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக தெரியாது, ராசி என்னன்றதும் தெரியாது. அதனால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பேர் ராசியை வச்சு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அந்த பேர் ராசி கூட வச்சு பார்க்கக்கூடிய அமைப்பில் கரெக்டான அமைப்புன்ற மாதிரி வரலை. அப்போ நம்ம கைரேகைப்படியே நம்ம வந்து என்ன ராசின்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். ஃபஸ்ட்டு பன்னெண்டு ராசி மண்டலம் இருக்குது. அதில் வந்து உங்களோட விரல்களையே உங்களுக்கு வந்து அந்த ராசிகள் அடங்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு மூணு கட்டுகள் இருக்கும். அப்போ வந்து குரு விரல் சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு ஆள்காட்டி விரல் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த ஆள்காட்டி விரலில் ஃபஸ்ட்டு கட்டு மேலே இருக்க பாருங்கள், இந்த சார்ட்டை பாருங்கள். மேஷ ராசி வந்து இந்த கட்டில் தான் வரும் உங்களுக்கு. செகண்ட் கட்டு சொல்லக்கூடியது இந்த சார்ட்டை பாருங்கள், ரிஷப ராசி இந்த அமைப்பு வரும். தேர்டு வந்து உங்களுக்கு வந்து மிதுன ராசி, அதாவது லாஸ்ட் கட்டு சொல்லக்கூடியது மிதுன ராசி உங்களுக்கு வரும். அடுத்தது நடு விரல் சொல்லக்கூடியது சனி விரல். அந்த சனி விரலில் ஃபஸ்ட்டு எட்ஜி சொல்லக்கூடிய அமைப்பு துலாம் ராசி. அதேபோல் சென்டராக இருக்கக்கூடிய கட்டு விருச்சிக ராசின்ற மாதிரி வரும். லாஸ்ட் வந்து தனுசு ராசி. அடுத்தது மோதிர விரல், சூரிய விரல் சொல்லுவோம். அந்த மோதிர விரலில் ஃபஸ்ட்டு எட்ஜில் இருக்கக்கூடியது கடக ராசி, சென்டராக இருக்குது சிம்ம ராசி, அடுத்தது இருக்கக்கூடியது லாஸ்ட்டாக இருக்குது கன்னியா ராசி. இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து சுண்டு விரல், கடைசி விரல் சொல்லக்கூடியது சுண்டு விரல். ஃபஸ்ட்டு கட்டில் இருக்கக்கூடியது மகர ராசி. அடுத்தது கும்ப ராசி, லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய கட்டு மீன ராசி சொல்லக்கூடியவங்க. இப்போ வந்து உங்கள் கைரேகையில் எந்த இடத்துல உங்கள் கைரேகையில் என்னென்ன ராசிகள் இருக்குன்றதை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ராசி அதிபதிகள் சொல்லக்கூடியவங்க ஒன்பது நவகிரகங்கள். அதில் வந்து சாயா கிரகம் சொல்லக்கூடியவங்க ராகு கேது, அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்போ மீதி இருக்கக்கூடிய ஏழு நவகிரகங்கள் சொல்லக்கூடியவங்க உங்கள் ராசி அதிபதிகள் சொல்லக்கூடியவங்க. அப்போ அந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய், இதோ இந்த சார்ட்டை பாருங்கள், செவ்வாய் இந்த ராசி மண்டலம் உங்களுக்கு ஜா கைரேகையில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ ராசி வலுவாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. செகண்ட் ரிஷப ராசிக்கு துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சுக்கிர மேடு சொல்லக்கூடியது இந்த சார்ட்டை பாருங்கள், இந்த மேடு நல்லா இருக்கணும். அடுத்தது மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் புதன் விரல் கீழே இந்த சார்ட்டை பாருங்கள், இந்த மேடு சொல்லக்கூடியது நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு வந்து கடக ராசி, கடக ராசிக்கு சந்திரமேடு இந்த சார்ட்டை பாருங்கள், இந்த சந்திரமேடு நல்லா ஒரு வலுவாக இருக்கணும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ரிங் ஃபிங்கர் கீழே இருக்கக்கூடியதான் சூரிய மேடு, இந்த சார்ட்டை பாருங்கள், இந்த மேடு உங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்தது மகர ராசி கும்ப ராசி, இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி மேடு, நடுவரல் கீழே இருக்கக்கூடியதான் சனி மேடு.
இந்த மேடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்லா ஒரு மத்தியமான அளவு இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு வந்து தனுசு ராசி, மீன ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு மேடு சொல்லக்கூடியதான் ஆள்காட்டி கீழே இருக்கக்கூடிய மேடு குரு மேடு சொல்லக்கூடியது. இந்த மேடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதில் வந்து செவ்வாய் மேடுக்கு மட்டும் கீழ் செவ்வாய் மேடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அது வந்து உங்களுக்கு குரு மேடுக்கும் சுக்கிர மேடுக்கும் இடையில இருக்கக்கூடியதான் அந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கீழ் செவ்வாய் மேடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். அது விருச்சிக ராசி சொல்லக்கூடிய அமைப்பும் பொருந்தும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு கண்டினியூவாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் வந்து இந்த ராகு மேடு சொல்லக்கூடிய உள்ளங்கையில் இருக்கும். ஆனால் இந்த ஒன்பது நவகிரகங்களில் இந்த ராகு கேதுகளுக்கு மட்டுமே இப்போ வந்து குரு மேடில் இருந்தாலும் அந்த குருவை போலயே செயல்படுவாங்க. அப்போ குரு ராசியில் நீங்கள் பிறந்திருக்குன்னா ராகு குரு வீட்டில் இருக்கிறாங்கன்னா குருவை போல செயல்படக்கூடிய அமைப்பு. கேதுவும் அதே மெத்தட் தான். அப்போ அந்த சாயா கிரகங்களுக்கு சொல்லக்கூடியவங்களுக்கு இங்கே வந்து ராசி மண்டலம்ன்றது கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்த பதிவில் நான் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஒவ்வொரு ராசிகளும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது உங்கள் கைரேகையில். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கண்டினியூவாக சொல்லிட்டா வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதே நிலையில் உங்களுக்கு வந்து part one, part two, part three இந்த மாதிரி ஒரு கண்டினியூஷன் உங்களுக்கு வரும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவு போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போனால், இந்த மேடுகளும் அந்த மேடுக்கு உண்டான அதிபதிகள் சொல்லக்கூடியவங்க உங்கள் ராசிநாதர்கள் எப்படி பார்க்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து உங்கள் கேரக்டர் வைஸும் சரி, நல்ல ஒரு ரிச் பீப்புளாக இருப்பீங்களா, பொருளாதார சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி சுச்சுவேஷனில் போகும் நம்ம வந்து அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.